அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம், அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவு பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறேன். 2025, 2026, 2027, 2028 இப்படி காலங்கள் போகும். ஆனா இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அழிவில்லாத ஒரு ஆட்சியாளர், அதாவது அழிவில்லாத ஒரு ஆட்சியாளனை தேடுறோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் மாசம் எல்லா சங்கங்கள் எல்லாம் அந்த வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் சேர்ந்து ஒண்ணு இணைஞ்சு அந்த எல்லாம் சேர்ந்து சங்கமிக்க போறாங்களாம். சரி, ஆனா இந்த வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் சேர்ந்து இந்த அழிவில்லாத ஆட்சியாளனை கண்டுபிடிக்கணும் அப்படின்ன மாதிரி ஒண்ணு இருக்கும்போது, இந்த குரூப்புகள்லயே 100 பேர்னா 90 பேரு நான் தான் அந்த அழிவில்லாத ஆட்சியாளர், நான் தான் அந்த இம்மார்டல் ரூலர் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்கு. எனக்கு அது பொருந்தது, இது பொருந்தது, அது பொருந்ததுன்னு சொன்னா ஞானம் பொருந்ததோ, ஞானம் பொருந்ததோ அப்படிங்கிற ஒரு விஷயம். ஞானம் யாருக்குமே பொருந்தலை. உங்களோட பதிவெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது, எனக்கு சிரிப்பு தான் வருது. நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை போல நானும் ஒரு மனிதன் தான். நானும் உங்களை போல ஒரு தாய் தந்தையிலிருந்து நான் பிறந்து வந்து உங்களை போல சொந்த பந்தம் எல்லாத்தையும் கடந்து வந்து நான் இப்போ ஒரு நிலைமையில இருக்கிறேன். ஆனா நீங்க அந்த நிலைமைக்கு வரல. வராம இருக்கட்டும் ஆண்டவா, அவங்களுக்கு நன்மைகள் கொடுக்கட்டும் நான் வேண்டிக்கிறது. ஆனா இதுல வந்து இம்மார்டல் ரூலர், அழிவில்லாத ஆட்சியாளன், நான் உலகத்தையே ஆட்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் போது இதோட பொருள் என்னன்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியல. தெரியலன்னு சொன்னா புரியுதா? புரியாது. சொல்லிடுறேன். சிவன் வேற, முருகன் வேற, சக்தி வேற, விஷ்ணு வேற, விநாயகர் வேற, ஐயப்பன் வேற, 18 சித்தர்கள், இப்படி எல்லா கதையும் நீங்க பிரிச்சு பிரிச்சு தான் படிக்கிறீங்க. கோரக்கரோட சந்தர ரேகை என்ன பொருள் தெரியுமோ? தெரியாது. போகர் என்ன, கருவூரார் என்னன்னு தெரியுமோ? தெரியாது. அகத்தியர்னா என்ன பொருள், ராமன்னா என்ன பொருள் தெரியுமா? தெரியாது. சீதானா யாரு, சதிதேவினா யாரு, பார்வதினா என்ன தெரியுமா? தெரியாது. அந்த புராண வரலாறை படிச்சு பார்த்துட்டு அப்படியே போய்க்கிட வேண்டியதான். ஆனா நின்னு சிந்திக்கக்கூடியது அந்த ஞானம். அந்த ஞானம் வேணும். அந்த ஞானம் யாருக்கும் கிடையாது. இப்போ வந்து உங்களை மாதிரி பதவிக்கு ஆசைப்பட்டு அந்த இம்மார்டல் ரூலர் நான் தான், அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் நான் தான் அப்படின்னு சொல்ல வரல.
அது நீங்களாவே இருந்துட்டு போங்க. ஆனா உங்களுக்கு நான் உபதேசம் பண்ணக்கூடிய கடமை நான் இருக்கிறேன். அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் நீங்க தான், இல்லைன்னு நான் சொல்லல. அழியாத ஒரு சொத்து நீங்க தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். சிவன் அப்படின்னா யாரு? அது அண்ட சராசரத்து பரம்பொருள் இப்ப நீங்க சொல்லுவீங்க. ஆனா அந்த அழிவில்லாத ஆட்சியாளருக்கு சிவன்னா என்னது அப்படின்னு அவனுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது. முருகன் என்றால் யாரு? அந்த முருகனுக்கு சிவனுக்கு என்ன பந்தம்னா ரெண்டு ஒண்ணு, அவனுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது. விநாயகர் என்ன, ஐயப்பன் என்னன்னு அவனுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு ரெண்டு வேற வேற தெரியும். இப்படி எல்லாம் வேற வேற தெரியும் போது அந்த ஒருவனுக்கு அனைத்தும் அந்த சராசரத்தோட மெய்ப்பொருள் இதுதான். அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி இப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஜோதி கடவுள் வேற, சிவன் வேற, சக்தி வேற, விஷ்ணு வேற, முருகன் வேற, விநாயகர் வேற, ஐயப்பன் வேற. இப்படி எல்லாமே நீங்க தனித்தனியா பிரிச்சு புராண வரலாறை படிச்சு இது ஊடல சித்தர்கள் சொல்லுவீங்க. கோரக்கர் சித்தரோட சந்திர ரேகை. முதல்ல சந்திரன் என்ன பொருள், சந்திர ரேகை என்ன பொருள் தெரியுமோ? தெரியாது. கோரக்கர்னா என்ன, புலிப்பாணின்னா என்ன, ரெண்டு ஒண்ணு. கருவூராரும் போகரும் ஒண்ணு. புரியுதோ? கொங்கணர் சித்தர், கொங்கு கெட்டால் எங்கும் கெடும். கொங்கு கெட்டால் எங்கும் கெடும்னா புரியுதா? புரியல. கொங்கணர் சித்தருக்கும் வாசகி அம்மைக்கு என்ன தெரியுமோ? இந்த 18 சித்தர்களுக்கு குரு யாரு தெரியுமோ? வாசகி அம்மை. ஆனா வாசகி அம்மை யாரோட துணைவியாரு? திருவள்ளுவரோட துணைவியாரு. ஆனா 18 சித்தர்கள் நீங்க சொல்லும் போது திருவள்ளுவரை தெரியலையே, நீங்க தோத்து போனீல மகனே, நீங்க தோத்து போனீல. இந்த தமிழ் கடவுள் யார்? முருகன். இல்ல நீ சொல்ற மாதிரி சிவன், இல்ல ஐயப்பன், இல்ல விநாயகர், எதை வேணாலும் சொல்லிட்டு போ. இந்த தமிழ் புலவர் அப்படிங்கிற பட்டம் யாரு மூலமா திருவள்ளுவர் பெற்றார்? யாரு மூலமா திருவள்ளுவர் பெற்றார்? அப்ப இந்த திருக்குறள் என்ன பொருள்? இந்த உலகத்துல சொல்ற ஆன்மீகம் என்ன பொருள்? இப்ப நான் சொல்றேன், ஒவ்வொரு நாட்டிலும் அந்தந்த நாட்டில் அந்தந்த சமய நூல் அந்த நாட்டு மொழியில் இருந்தால் அந்த நாட்டு சமய நூலா ஆகாது. பழமை வாய்ந்த ஒரு மொழி என் தமிழ் மொழி. சிவநெறி பொதுநெறி உலகத்துக்கு இந்த சிவநெறி பொதுநெறியிலிருந்து தான் திருக்குறள் தோன்றப்பட்டது. திருக்குறள் இருந்து தான் நீ சொல்ற பைபிள், நீ சொல்ற குரான் எல்லாமே இருந்து உருவாக்கப்பட்டது.
இதை தவிர வேற ஒண்ணும் ஆன்மீகம் கிடையாது. நீ வள்ளுவரை பெருசா எடுத்துக்கிட மாட்ட, வாசியமா எடுத்துக்கிட மாட்ட. ஆனா நீங்க சொல்ற அழிவில்லாத ஆட்சியாளன், உலகத்துல அழிவில்லாத ஆட்சியாளர் நாஸ்ட்ரோடமஸ் கணிச்சாரு, அறம்பாடி சித்தர் பாடல், இப்படி எல்லாமே சொல்லும் போது திருக்குறள் என்ன, திருவள்ளுவர் என்ன, வாசகியம்மா என்ன? கொக்கென்று நினைத்தாயோ கொங்கண கொங்கண கொங்க கணவர், கொங்கணவர், அது யாரும் தெரியுமா? தெரியாது. அப்ப வாசகி அம்மாக்கும் அந்த கொங்கணர் சித்தருக்கு என்ன பொருளே தெரியாது. இதெல்லாம் அறிஞ்சி ஒருத்தன் இருக்கிறான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மலை அடிவாரத்துல. உங்களை மாதிரி வீடு வாசல் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் இழந்து ஒருத்தன் இருக்கிறான். அந்த ஒருவனுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு புரியாது. புரியுதா? அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். இதோட பொருள் என்ன தெரியுமா? நீ உடனே சிவனை தான் சொல்லுவ. சிதம்பரம் என்றாலே சிவன் தான். அது உன்னோட அறிவு. சிதம்பரம் என்றாலே மகாவிஷ்ணு. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவரே சிதம்பரம். நாட்டியம் ஆடுறவரே அவர்தான். ஆதிசேஷன், ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன் தான் நீ சிவன் சிவன்கிற. அப்ப அந்த ஆதிசேஷன் யாரு? அது மேல பள்ளி கொண்டிருக்கிறவர் யாரு? அப்ப இந்த ஆதிசேஷன் தான் நீ உலகத்துல பெருசு, என் சிவபெருமான மிஞ்சின கடவுளே கிடையாதுங்கிற. அது ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் கிட்ட தில்லை கூத்தோட நாட்டியத்தை பாக்குறதுக்கு நீ மனித பிறவி எடுன்னு சொன்னது யாரு? அப்போ அந்த ஆதிசேஷனுக்கு தெரியும். ஆடுறவரும் ஒருவர் தான், பள்ளி கொண்டிருக்கிறவரும் ஒருவர் இந்த ஆதிசேஷனுக்கு தெரியும். புரியுதோ? அதுதான் பதஞ்சலி முனிவர் ராமேஸ்வரம், அண்ணாமலையே ராமநாதா. இந்த சிவலிங்கத்துக்கும் இந்த விநாயகர் பெருமான் உருவம் இருக்குல்ல, ஆனை முகம், என்ன சம்பந்தம்னா அப்பனும் மகனும். இது உன்னோட பாடம், என்னோட பாடம் அப்படி இல்லை. விநாயகருக்கு மூத்தது சிவலிங்கம், அண்ணன் தம்பி சகோதரன். இதுதான் இதோட பொருள், இதுதான் உண்மை. ஓம் அரி ஓம்.